வணக்கம். தேர்தல் கமிஷனுக்கும் சரி, மத்திய அரசு ஒன்றிய அரசும் சரி, இப்போ எஸ்ஐஆர் அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தில் நீங்கள் படிவம் கொடுத்து விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்க. இந்த அம்மா பேர் சம்பூர்ணா. இவங்களுக்கு வயசு என்னம்மா?
எனக்கு 55.
55 வயசு ஆகுது. இங்கே தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் இங்கே தான் வாக்குகள் செலுத்தியிருக்காங்க. இப்போ எஸ்ஐஆர் ஃபார்மில் கரண்ட்டு தகவல் என்னங்கிறத ஃபஸ்ட்டு காலத்தை பண்ணுறீங்க. ரெண்டாவது 2005இல் எஸ்ஐஆரில் இவங்க பேர் இருக்கா, இவங்க ஊர் எது, விண்ணப்பம் எதுங்கன்னு டீட்டெயிலாக கேட்டிருக்கீங்க. இவங்க வந்து 2000இல் கிட்டத்தட்ட 1995, இந்த பாருங்க, 1995 உடைய வாக்காளர் அட்டை வச்சுருக்காங்க. இப்போ 1995க்கு பிறகு 2005இல் சென்னையில் எஸ்ஐஆர் பண்ணீங்க. ஆனால் அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாக்க இவங்க பேர் பாகம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதில் இல்லை. ஆனால் இவங்க 1995இல் வாக்காளர் அடையாள அட்டை வச்சு வாக்குகள் செலுத்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? இவங்களுக்கு என்ன பண்ணுவது? இவங்களுக்கு ஓட்டு ஐடி கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? இவங்க இந்தியன் சிட்டிசனா, சிட்டிசன் இல்லையா? இதை வந்து தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும். அப்படி இல்லையா, இந்த பழைய வாக்காளர் அட்டை எந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் இருக்குங்கிறத நீங்கள் வந்து வாக்காளருக்கு தெரியப்படுத்தணும். இல்லை உங்கள் பிஎல்ஓக்கு சொல்லணும். நீங்கள் கரண்டில் என்ன இருக்கோ அதை பிஎல்ஓட்ட கொடுத்துட்டீங்க, அவங்களுக்கும் புரியலை. இப்போ தேர்தல் கமிஷன் என்ன பண்ண போகுது? இவங்க இந்தியன் சிட்டிசனா, சிட்டிசன் இல்லையா? இதை தேர்தல் ஆணையம் சொல்லணும், மோடி அரசு சொல்லணும்.